ஜெயிலரோட வசூல் 700 கோடி ப்ளஸ். அந்த வசூலை வந்து எப்போ தொடும் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருந்தது. எப்படி ஒவ்வொரு சீனும் எப்படி எல்லாம் கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அப்போது எவன் சார் வெளியே வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்லுவான்? திட்டமிட்டு இந்த வதந்தியை பரப்புகிற ஆட்கள் தான் வந்து நெகட்டிவ் விமர்சனம் வச்சவங்க. ஹேர் ஸ்டைலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு டைலாக் பேசுறது, அந்த படம் பார்க்க போகிற அத்தனை பேரும் வந்து Vijayakanth மாதிரி வெளியே வருவாங்க.
ஆபத்து அதிகமா தான் இருக்கும். எனக்கு இல்ல, வீரபத்ரனுக்கு.
பிரம்மாண்டம்னா உடனே சங்கர் இவங்களெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்கள, 90களின் ஆரம்பத்திலே வந்து மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டராக R. K. Selvamani வந்தார்.
சங்கர், கூலி ரிலீஸ் ஆகி வந்து 7 நாட்கள் ஆகுது, 8வது நாள்னு நினைக்கிறேன் இது. அவங்க Sun Pictures வந்து முதல் நாள் வசூல் வந்து 151 ப்ளஸ் க்ரோர்ஸ் அப்படின்னாங்க வேர்ல்டு வைடு. அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள் வந்து சோசியல் மீடியா அண்ட் மீடியாவில் வந்து அதை அந்த இது இருக்குல்ல கலெக்ஷன் ரிப்போர்ட்டு சும்மா அவங்களா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ உண்மையான நிலைமை என்னவா இருக்குது?
இல்லை, இப்போ Sun Pictures வந்து ப்ரொஃபஷனல் எப்பவுமே. அவங்க வந்து இந்த மாதிரி யூகங்கள் அடிச்சு விடுறாங்களா அதெல்லாம் வந்து அதுக்கான இடமே கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து 151 crores அதோட கலெக்ஷன் தாங்க. படம் பார்த்த ஜனங்க வந்து பெரிய அளவுக்கு இந்த படத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க கொடுத்த ஹைப்பு தான் பெருசு. இப்போ மீடியா ரிவ்யூவர்ஸு இவங்கெல்லாம் வந்து ஒரு நேர்மாறாக பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பப்ளிக் வந்து அந்த படத்தை ரெண்டு கையிலையும் வந்து தாங்கி பிடிச்ச மாதிரி அப்படி தூக்கிட்டாங்க.
கொஞ்சம் நெகட்டிவ் அதிகமாக இருந்தது மாதிரி இருந்தது.
அது திட்டமிட்டு பரப்பப்பட்டதுன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதனால் அது ஒரு இஷ்யூவாகவே அவங்க எடுத்துக்கல. குறிப்பாக வந்து அந்த ரிவ்யூவர்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து யாரெல்லாம் விமர்சனம் கொடுத்தாங்களோ அது டோட்டலாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு. 100% எக்ஸ்போஸ்டுங்கிறது இந்த படத்தில் தான் நடந்தது.
இல்லை, அவங்களே சொல்லி விமர்சனம் பண்ணி பேசுகிற அளவுக்கு வந்துட்டு
ஆமாம், ஃபஸ்ட்டு டே சொன்னாங்க இல்லையா, அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட் எந்த அளவுக்கு இது அதிகமாக இல்லை குறைச்சி சொல்லியிருக்காங்களா நான் விசாரிக்கும் போது சொன்னாங்க 20% நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். அதாவது 151 கோடி சொன்னாங்க, ப்ளஸ் 20%. அந்த 20% எப்படின்னா சில இடங்கள்லேருந்து அவங்களுக்கு தகவல் வந்திருக்காது, அதனால் அதை ப்ளஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அதுதான் இந்த படத்துடைய முதல் நாள் கலெக்ஷன். அதுக்கப்புறம் கரெக்டாக 3 நாள் கழித்து வந்து அடுத்த ரிப்போர்ட் சன் பிக்சர்ஸே கொடுத்துட்டாங்க. இந்த படம் 404 ப்ளஸ் வசூல் அப்படின்னு போட்டாங்க.
ப்ளஸ் அதான் 404 ப்ளஸ்.
அது கூட நீங்கள் 20% வந்து சேர்த்துக்கலாம். அதான் எக்ஸாக்டாக அந்த படத்துடைய வசூல். இப்போ வந்து அந்த வீக் டேஸில் பொதுவாக வந்து கூட்டம் குறையும், அதுதான் எல்லா படத்துக்கும் நடக்கும்.
பொதுவாக அந்த வெள்ளி சனி ஞாயிறு அந்த நாட்களுக்கு பிறகு அந்த நார்மல் டேஸில் கொஞ்சம் குறையும்.
ஆமாம் ஆமாம், அது எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளுமே வந்து விழுந்துடும், 50% விழுன்னுவாங்க.
ஆமாம்,
இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, எந்த படமாக இருந்தாலும் 50% விழும். ஆனால் ஆச்சரியம் என்னென்னா இந்த படத்துக்கு திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளுமே வந்து 80% 90% வந்து கூட்டம் வந்தது.
அதான் 80% வருது அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு வந்து அது மிகப்பெரிய ஆச்சரியம். நான் இது வரைக்கும் ரீசெண்டாக வந்து அந்த மாதிரி பார்த்ததே இல்லை, இது ஒரு புதிய ட்ரெண்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வீக் டேஸ்லேயே வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல் ஹவுசஸ் தான் போச்சு.
இந்த வெள்ளி சனி ஞாயிறு மீண்டும் அது பிக்கப் ஆகும்.
ஆமாம், வெள்ளி சனி ஞாயிறு திரும்ப போன வாரம் இருந்த லெவலுக்கே வந்து வரும்.
அந்த
அதனால் வந்து கலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து இது மேசிவ் இந்த படத்துக்கு நடந்திருக்கிறது. இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் இந்த படம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இது தமிழ்நாட்டிலையும் பெரிய கலெக்ஷன் தானே இது.
ஆமாம்மா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 150 crores இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஒரு இது வரைக்கும்
ஆமாம், இந்த 7 நாளில். அதே போல் வேர்ல்டு வைடு எல்லாம் பார்க்கும்போது வந்து இப்போயே வந்து அது 600+ அப்படின்ற அளவுக்கு தான் அந்த படத்தோட வசூல் இருக்குது. நிச்சயமாக ஜெயிலர் வசூலை தாண்டுன்றாங்க.
பொதுவாக ரெக்கார்ட் மேக்கர் ரெக்கார்ட் பிரேக்கர் ரெண்டுமே ரஜினி தான் அது மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம், அதை தான் சொல்லுவாங்க.
இந்த படத்தில் அது வந்து நிரூபணம் ஆயிருக்கு.
Tamil Cinema வில் வந்து தன்னுடைய சாதனைகளை தானே உடச்சி உடச்சி விளையாடுற விளையாட்டை ரஜினி 50 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னுவாங்க. இப்போ அது தொடருது.
இனி வரும் நாட்கள் இருக்குல்ல, இன்னொரு இப்போ 8 நாட்கள் ஆயிருக்கு, 7 நாள் 8வது நாள்.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஒரு 15 டேஸ்லேயே இது ஒரு 500 குரோரை தாண்டிடும்ல இப்போ.
தான் ஆல்ரெடி தாண்டிடுச்சு. 500 கோடிங்கிறது ஏற்கனவே தாண்டிடுச்சு. அந்த ஜெயிலரோட வசூல் 700 கோடி ப்ளஸ். அந்த வசூலை வந்து எப்போ தொடும் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருந்தது. அது நிச்சயமாக வருகிற வாரத்தில் வந்து அது தொட்டுரும். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி லீவெல்லாம் வருது. அப்படி வரும்போது வந்து இந்த படத்தோட வசூல் நிச்சயமாக இந்த வாரம் எப்படி இருக்குது அதே மாதிரி தான் கன்டினியூ ஆகும்.
ஆனால் பொதுவாக இந்த படத்தை பற்றி ஒரு பாசிட்டிவான இது இருந்தால் கூட மக்கள்கிட்ட பொதுவாக நெகட்டிவ் விமர்சனங்கள் கொஞ்சம் அதிகமாக மீடியாவில் வந்தது.
நெகட்டிவ்னு யார் போட்டாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாருமே வந்து திட்டமிட்டு இந்த வதந்தியை பரப்புகிற ஆட்கள் தான் வந்து நெகட்டிவ் விமர்சனம் வச்சவங்க. பப்ளிக்கு பார்த்து அத்தனை பேரும் படம் நல்லா இருக்குன்றான், படத்தை கொண்டாடுறாங்க, தலையில் தூக்கி வச்சு ஆடுறாங்க. ஒவ்வொரு அதாவது இதில் ஒரு நபர் வந்து சொல்லியிருந்தார், சார் தேட்டரில் இந்த படத்தை எல்லோரும் எப்படி பார்க்குறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க, எப்படி ஒவ்வொரு சீனும் எப்படி எல்லாம் கைத்தட்டி ரசிக்கிறாங்க, அப்போ எவன் சார் வெளியே வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்லுவான் அப்படின்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தானே.
ஆமாம், உண்மையானது தான், எல்லாம் ரசிக்கிறாங்க.
தேட்டரில் அவ்வளோ பேரும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுற, அவன் எவனாவது வந்து வெளியே நல்லா இல்லைன்னு சொல்கிறானா, அப்போ இதை வேறு யாரோ வந்து பிளான் பண்ணி பண்ணுறாங்கன்றதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க.
அப்புறம்
இப்போ அது இது வரைக்கும் வந்து சும்மா அப்படி இலைமறைக்காய பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தெள்ள தெளிவாக எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இனி நியாயமாக வந்து அது நல்ல விஷயம்னு நினைக்கிறேன்.
இப்போ இவ்வளோ கூலியோடைய அந்த ஜுரம் இன்னும் அகலலை, போயிட்டு அலைகள் ஓய்வதில்லை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் இப்போ இன்றைக்கி வீக் டே தானே, ஒரு ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸில் போய் பாருங்கள், கூட்டம் வந்து ஜே ஜே ஜேன்னு இருக்குது, திருவிழா மாதிரி இருக்குது.
இல்லை, இந்த அலைகள் ஓயாத ஒரு நேரத்தில் தான் Captain Prabhakaran வராரு, ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
R. K. Selvamani, Vijayakanth ஓட 100வது படம். அதை பற்றி நம்ம பேசி ஆகணும்.
பொதுவாக வந்து ஒரு பேச்சு இருக்கும், 100வது படம்னு வந்தால் பெரும்பாலும் அது போகாது, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அபூர்வமாக போகும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இப்போ 100வது படம்னு சொன்னாவே இந்த படம் போகல அந்த படம் போகலன்னு அப்படி தான் ஒரு ரெக்கார்டு இருக்குது.
ஆமாம், எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ எம்ஜிஆருக்கு இந்த படம், சிவாஜிக்கு அந்த படம், இவங்களுக்கு இதுன்னு ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. ஈவன் ரஜினிக்கு கூட போகல, கமலுக்கு போகல, அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. Vijayakanth வந்து அதில் விதிவிலக்கு. அவர் ஒரு புயல் மாதிரி உள்ளே வந்தார். 100 படம் மல மல மலன்னு நடித்து தள்ளிட்டார். 100வது படமாக இந்த படத்தை வந்து நம்பி ஒரு சின்ன, அதாவது அப்போ தான் ஒரு படம் முடிச்சிருக்காரு R.K. Selvamani, film institute student. புலன் விசாரணை முடித்த கையோட, ஏன்னா புலன் விசாரணை எப்போ அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு.
1991 இது ரிலீஸ் ஆகிருக்கு.
ஆமாம், இவர் மேலே நம்பிக்கையே கிடையாது அவங்களுக்கு. அதாவது இப்ராஹிம் ராவுத்தருக்கும் சரி, Vijayakanth உக்கும் கூட பெருசாக நம்பிக்கை இல்லை, என்ன இவர் பண்ணிட்டு போகிறாரு அப்படி தான் வந்து அவங்க பேசியிருக்காங்க. அவர் அப்படி தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்போது, அதை அவர் சொல்கிறார் வெளிப்படையாக.
அதான் அதான் அதான்.
ஆனால் அந்த படம் வந்து அது ஒரு மேஜிக் மிராக்கல்ன்ற அளவுக்கு பண்ணிருச்சு புலன் விசாரணை. அந்த படம் ஒன்று ஓட்டத்தை பார்த்த உடனே வந்து தனது 100வது பட வாய்ப்பு அப்படி தூக்கி செல்வமணிகிட்ட கொடுத்துட்டாங்க.
இல்லை, அது R. K. Selvamani பகிர்ந்துக்க போது எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிறகு என்னை நம்பி தமிழ் சினிமாவில் அப்பா அம்மானா இப்ராஹிம் ராவுத்தர், Vijayakanth.
ஆமாம் ஆமாம்,
அது ரொம்ப நெகிழ்ந்து போய் அதை பேசுகிறாரு. ஏன்னா ஒரு திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுத்தது Vijayakanth.
ஏன்னா அவருக்கு ஆமாம் ஆமாம்.
இதை வந்து கமர்ஷியலாக ஹிட் பண்ணி அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணவர் R. K. Selvamani.
அது மட்டும் இல்லைங்க, இந்த படப்பிடிப்புக்கான அந்த என்னென்ன கேட்டாரோ, ஏன்னா இப்ராஹிம் ராவுத்தர் வந்து கொஞ்சம் வந்து அவர் கண்டிப்பானவர், கொஞ்சம் சிக்கனம் பார்ப்பார்.
கொஞ்சம் ஒரு கால்குலேட்டிவாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், செலவுகளை குறைச்சி.
ஆமாம், அது ஒரு தயாரிப்பாளர் இருக்க வேண்டிய குணம் அது, அது அவருக்கு உண்டு.
ஆமாம்.
அதனால தான் நம்பி எல்லா பொறுப்பையும் அவர்கிட்ட கொடுத்தார் Vijayakanth. ஆனால் இவருக்கு வந்து நிறைய தேவைப்படுது ஆர்கே செல்வமணிக்கு. அதை வந்து அவர் தயங்கி தயங்கி Vijayakanth கிட்ட சொல்கிறார். ஏன்னா அவர்கிட்ட அது நடக்கலை. இவர்கிட்ட சொன்னால் இவர் கேட்டதை விட பல மடங்கு அதிகமாகவே வந்து இவருக்கு வந்து கிடச்சிருக்கு.
இல்லை, அந்த Captain Prabhakaran கதையே பார்த்தீங்கன்னா வீரப்பனுடைய அந்த இதுதான், வீரபத்ரன்கிற ஒரு கேரக்டரு, இவர் வந்து ஒரு IFS officer மாதிரி, அப்புறம் சரத்குமார், ஒரு பெரிய கேன்வாஸ் ஒரு காட்டுக்குள்ளே எடுக்கிற அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பொருட்செலவு, பிரம்மாண்டம்.
ஆமாம்மா ஆமாம். இல்லை, இது இதில் வந்து எதுவும் க்ரீன் மேட் கிடையாது, VFX கிடையாது, எல்லாமே வந்து ரியல், எல்லாமே ரியலான இடத்துல போய் நடந்த ஷூட்டிங் இது.
ஆமாம். இல்லை, இன்னைக்கு பார்த்தாலும் சங்கர் அந்த படத்தை இவ்வளோ R. K. Selvamani ஒரு மெகா டைரக்டராக இருந்திருக்காரு.
அந்த கேன்வாஸ்ன்றது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்றது, ஏன்னா இது வேறு 70 mm படம் இது. நீங்கள் பெரிய சத்தியம் மாதிரி தேட்டரில் அதை பார்க்கணும்.
ஒரு அருவியை வந்து கொட்டுது இந்த பக்கம் வீரபத்ரன், அந்த மன்சூர் அலிகானுடைய அந்த விளையாட்டு, அந்த அவர் பேசுகிற டயலாக் எல்லாமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம் ஆமாம். படம் வந்து படத்தில் அந்த கேமரா ஒர்க் வந்து ரொம்ப அபாரமாக இருக்கும்.
செல்வமணி வந்து ரொம்ப இதாக எடுத்திருக்காரு அதை. ராஜராஜன்.
ராஜராஜன் அவர் வந்து ஆர் சுந்தரராஜன் படங்களுக்கு அவர் தான் ஆஸ்தான ஒளிப்பதிவாளர். ரஜினி படம் அந்த இதில் ராஜாதிராஜெல்லாம் அவர் தான் பண்ணார். ரொம்ப அவர் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா படம் பிடிக்கிறதுன்னா அவருக்கு ரொம்ப குஷி ஆகிடும்.
இப்போ அந்த சந்தன மரத்தை கடத்திட்டு லாரிகள்லாம் அணிவகுப்புறது, அப்புறம் ஜீப்பில் வந்து துரத்துறது காட்சிகள்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம புஷ்பாவை பார்த்து பெரிய பிரம்மாண்டமாக எடுத்துட்டாங்க அப்படிங்கிறோம். புஷ்பாவுடைய முதல் இல்லை அதோடைய இல்லை நான் கம்பேர் பண்ணலை, அதோடைய தொடக்கமே இந்த படம் தான்.
இதெல்லாம் என்ன படங்க, புஷ்பாவெல்லாம் பாதி வந்து VFX. ம் ஆமாம் ஆமாம்.
Captain பிரபாகரனுடைய அந்த பிரதி தான் அது, அதுலேருந்து எடுத்த இன்ஸ்பிரேஷன்.
இல்லை, அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி படங்கள் நிறைய வந்துச்சு. இப்போ இந்த Captain Prabhakaran வந்தது இல்லையா, இந்த பாதிப்பில் வந்து அதர்மம்னு ஒரு படம் வந்தது, அப்புறம் அசுரன் ஒரு படம் வந்தது, நிறைய அடிமை சங்கிலி, இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அப்போ உருவாகுச்சு.
இல்லை, தமிழ் சினிமாவில் பொதுவாக ஒரு ட்ரெண்ட் இருக்கும்.
அந்த
ஃபேமிலி, இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்தால் ஃபேமிலி படமாக வந்துக்கிட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கிரைம் த்ரில்லர்னா
எனக்கு வந்து இதில் Captain வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பார். இந்த படத்தில் வந்து அவரோட கெரியரோட பீக் அப்படின்னு பார்த்தா எனக்கு இந்த படம் தான்.
இல்லை. இப்போ இந்த ரமணால ஒரு Vijayakanth ஐ நம்ம பார்த்தோம்ல, அதோடைய ஒரு இது இது வந்து முன்னாடி ரொம்ப அழகாக இருக்கும், அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு ஒரு சில வருஷங்கள் முந்தின Vijayakanth ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பார்.
ஆமாம்.
ஹேர் ஸ்டைலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டைலாக் பேசுகிறது இது வந்து எப்படின்னா, இந்த படம் பார்க்க போகிற அத்தனை பேரும் வந்து Vijayakanth ஐ மாதிரி வெளியே வருவாங்க.
இப்போ பொதுவாக வீரப்பனோட கதைகளை வந்து நமக்கு பல்வேறு செய்தி கட்டுரைகள், பல்வேறு செய்திகள் மூலம் நம்மளுக்கு எல்லாருக்குமே மக்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அந்த சம்பவங்கள் கூட நமக்கு தெரிஞ்சது மாதிரி தான் இருக்கும்.
இதில் என்னென்னா பல பேர் வந்து பிளைண்டாக வீரப்பனை ஹீரோவாக காட்டுவாங்க, மிகப்பெரிய ஒர்ஷிப்புக்குரியதாக காட்டுவாங்க. இந்த படத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. சரியாக வீரப்பன் கேரக்டர் என்ன, என்னென்ன வேலையெல்லாம் பண்ண அவன் ஓப்பனாக இருக்கும்.
பண்ணாங்க, ஓப்பனாக இருக்கும் அது.
அதே போல் அதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன், அதாவது Vijayakanth அந்த ரீசன் சொல்லுவார், அது உண்மையாக பொய்யான்றதை தாண்டி அது ஒரு நம்புற மாதிரி இருக்கும் அவங்க பண்ணியிருக்கிறது அந்த காரணங்கள் எல்லாம்.
இல்லை, 35 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நம்ம பார்க்கும்போது அதே ஒரு சந்தோஷம், அதே ஒரு மகிழ்ச்சி, அதே உற்சாகம் இருக்குது அந்த படத்தில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னொன்று, ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு தான் டைட்டிலே வருது. அந்த சரத்குமார் வந்து அங்கே போய் இதாகிறது.
ஆமாம்மா ஆமாம். சரத்குமார் இதாகிடுவார் அங்கே, அந்த பாட்டெல்லாம் முடிஞ்சிடும்.
ஆமாம், அதுக்கு பிறகு தான் படமே ஸ்டார்ட் ஆகுது.
பாசமுள்ள பாண்டியர் பாட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ தான் பாட்டை சொன்னால் ஞாபகம் வருது.
ஆமாம்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதோட இன்னொரு ஜீவன் வந்து இசைஞானி இளையராஜா. ரெண்டே ரெண்டு பாட்டு தான், பட் அந்த ரெண்டு பாட்டு வந்து இன்னும் 100 வருஷம் தாண்டி கூட நிற்கும்.
இல்லை, பாசமுள்ள பாண்டியரே வந்து அவ்வளோ இதாக இருக்குது. அதே மாதிரி ஆட்டமா தேரோட்டமா.
ஆட்டமா தேரோட்டமா அந்த பாட்டு இன்னொரு 100 வருஷம் தாண்டி நிற்கும்.
ஆமாம்.
இன்னும் பல படங்களில் வந்து அதை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இன்னும் நீங்கள் அந்த ஆட்டமா தேரோட்டமா போட்டிங்கன்னா இன்னமும் அந்த ஒரு மாதிரி வெயில் சிலிர்க்கிற மாதிரியான இசை தான் அது.
ஆமாம் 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 ஆமாம். அது மாதிரி படம் முழுக்க பின்னணி இசையும் வந்து மிரட்டி இருப்பார் மனுஷன்
நீங்கள் வசனத்தை பற்றி அதில் பேசி ஆகணும். லியாக்கத் அலிகான் ஒரு இதில் அவங்க கேட்குறாங்க.
லியாகத் அலிகான். அதாவது Vijayakanth உக்குன்னே ஸ்பெஷலிஸ்ட் அவர்.
ஆமாம், அரசியல் வசனம்னா லியாக்கத் அலிகான் தான்.
ஆமாம் ஆமாம்
அதில் ஒரு டயலாக் வருது, எப்படின்னா உங்களோட அப்பா பேர் அம்மா பேர் என்னன்னு Vijayakanth த்தை கேட்குறாங்க. சின்னத்தம்பி ராவத்தர் பாத்திமா பீவின்னு சொல்லும்போது இது வந்து குடும்பமாக கூட்டு பொரியலா அப்படின்னு கேட்கறது மாதிரி வசனம் எழுதியிருக்காரு அவர்.
ஆமாம் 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 ஆமாம். அதில் Vijayakanth வந்து அதில் எப்பயுமே ரொம்ப கான்சியஸாக இருப்பார். இந்த மாதிரி இந்த பெயர்கள் வைக்கிறது, அதே போல் அந்த குறியீடுகள் காட்டுறது, இதெல்லாம் வந்து Vijayakanth படத்தில் அந்த சர்வ மதமும் சம்மதம் அப்படிங்கிறது வந்து நீக்கமாக இருக்கும் எல்லா படத்துலையுமே. நீங்கள் பூந்தோட்ட கால்காரன் பாருங்கள், இல்லை மற்ற படங்கள் எல்லாத்துலேயுமே இதை ஒரு அம்சமாக வச்சுருப்பார் Vijayakanth.
அதில் கிளைமேக்ஸில் தான் அதை காட்டுறாங்க, இவங்க எடுத்து வளர்க்குறது மாதிரி.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிரபாகரன் ஒரு பையனை அந்த பேரை மாற்றுறது கூட சம்மதிக்கலை. காந்திமதி தான் அம்மா, பேரை மாற்றுறது கூட சம்மதிக்காமல் நம்ம பிரபாகரன்னே நம்ம வளர்க்கலாம் அப்படிங்கிறது.
ம் ம் ம்.
அந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் மூவி அப்படிங்கிறதுக்கான இலக்கணங்கள் இருக்குல்ல, நல்ல பாடல்கள், இசை, வசனம், அது இன்னமும் அது இருக்குது அந்த படத்தில்.
அது பிளாக் பஸ்டர் அந்த படம். ம் ம் ம்.
அப்படியே
Vijayakanth உக்கு வந்து இந்த இண்டஸ்ட்ரிட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, மொத்த இண்டஸ்ட்ரியுமே கொண்டாடுற மாதிரியான ஒரு வெற்றி படம்னு சொல்லிட்டு அப்படி அமைந்த படங்களில் வந்து இந்த Captain Prabhakaran முதல்ல நிற்கும்.
முன்னணி நடிகர்களுக்கு 100வது படம் ஓடாமல் இருக்குது. அது ஒரு ஹிஸ்டரி இருக்குது தமிழ் சினிமாவில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே மாதிரி அது இந்த தலைமுறை நடிகரில் கூட பலருக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை. இந்த தலைமுறை நடிகரில் அஜித்துக்கு மட்டும்தான் 50வது படம் இண்டஸ்ட்ரிட்டு அமைஞ்சது மங்காத்தா. அது Vijayakanth உக்கு அப்புறம் இதை தான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க Vijayakanth 100வது படம் ஹிட்டு, இவர் அதுக்கப்புறம் பார்த்தா அஜித்துக்கு தான்ப்பா 50வது படம் ஹிட்டுன்னுவாங்க.
இல்லை, இப்போ Captain பிரபாகரனில் நம்ம பார்க்குறது வந்து என்னென்னா, ஒரு ஆக்ஷன்னாக இருந்தால் கூட அந்த படத்தில் இந்த இசை இருக்குல்ல, பாடல்கள், அது வந்து படத்தை ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக மாற்றுது.
ம் ஆமாம், உணர்வுபூர்வமாக பார்க்க வைக்கும் உங்களை. அது ஆரம்ப காட்சிகளெல்லாம் வந்து ராஜா சாரோட இசை தான் வந்து நம்ம கூடவே வரும். காட்சிகளை வந்து அவ்வளோ நீ எவ்வளோ கொடூரமான காட்சிகள் வச்சாலும் ராஜா சார் கிட்ட கொடுத்தா அது வந்து ரொம்ப அழகாக மாறிடும்.
ஒரு அமைதி இருக்கும், இல்லாட்டி இசை இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
அங்கே சண்டை காட்சிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த படத்தில்.
ஆமாம்மா, அதிகமாக மட்டும் இல்லை, மிரட்டலாக இருக்கும் சண்டை காட்சி.
அது எப்படின்னா,
ஒவ்வொன்றும் வந்து ரியலாகவே இருக்கும். மன்சூர் அலிகானை வந்து நம்ம ஒரு அறிமுக நடிகனாகவே அதில் பார்க்க முடியாதுங்க. நிஜமாகவே வீரப்ப மாதிரி தான் இருப்பார் அதில்.
இல்லை, அவர் அறிமுகமான நடிகர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதுதான் லேண்ட்மார்க் நடிப்பாக இருக்குது.
ஆமாம்மா, அவருக்கு அடையாளம் அந்த படம் தானே.
அப்போ அந்த நடிப்பு வந்து இன்னமும் அவர் நடிக்கலை, அவ்வளோ ஒர்க் வாங்கியிருக்காரு செல்வமணி.
ஆமாம், அந்த பாடி லாங்குவேஜ் பாருங்கள், தென்னாவட்டுன்னு சொல்கிறோமே, அதை வந்து படம் முழுக்க வந்து அப்படியே தான் பார்.
பயங்கர.
பிடிபட்ட பிறகு கூட அப்படி தான் இருப்பார்.
இல்லை, ஒரு பாணி வந்து சத்யராஜ் கிட்ட வந்து நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, ஒரு வில்லத்தனமாக இருக்கும்போது பாதிக்கப்பட்டவங்க பேசுகிற மாதிரியே பேசி காட்டுவார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது வந்து வெற்றி விழாவில் ஒரு வில்லன் பேசி காட்டுவார். அது மாதிரி அதே மாதிரி இந்த படத்தில் நிறைய காட்சிகள் அப்படி வருது.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
பாதிக்கப்படுறவங்கள பாரி ரம்யாகிருஷ்ணன் மாதிரி அவர் பேசுறது, அந்த இது இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது
இதில் லிவிங்ஸ்டனும் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருப்பார், அவருக்கும் நல்லா பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், லிவிங்ஸ்டனுக்கு ஒரு நல்ல இது கிட்டுங்கிற ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்காரு
சரத்குமார் ஒரு ஆமாம் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான்னா கூட சரத்குமாரும் வந்து இந்த படத்தை சொன்னால் சரத்குமாரும் மனசில் நிற்பார்.
சங்கர். இப்போ இந்த Captain Prabhakaran படத்தை பார்க்கும்போது செல்வமணி மேலே மிகப்பெரிய மரியாதை வருது. ஒரு திரைப்பட கல்லூரி மாணவர், ஒரு பெரிய கமர்ஷியல் ஹிட்டு, அந்த படத்தோட பிரம்மாண்டம். இப்போ நம்ம எல்லாரையும் பற்றி பேசுகிறோம்ல, லோகேஷ் கனகராஜுங்கிறோம், சங்கருங்கிறோம், அந்த பிரம்மாண்டத்தை அவர் ஒரு கொடுத்துருக்காரு ஆர்கே செல்வமணி.
ம் ஆமாங்க, அந்த மிகப்பெரிய மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டர் வந்து R.
ஆனால் அவர் ஏன் தொடர்ந்து செயல்படாமல் போயிட்டாரு?
K. Selvamani தான். ஆக்சுவலாக நீங்கள் பிரம்மாண்டம்னா உடனே சங்கர் இவங்களெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அவருக்கு முன்னே தான் ரொம்ப நாள் பின்தங்கியெல்லாம் இல்லை, 90களின் ஆரம்பத்திலே வந்து மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டராக R. K. Selvamani வந்தார். இப்போ இந்த புலன் விசாரணை அது ஒரு க்ரைம் த்ரில்லரு, Captain Prabhakaran வந்து இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, அது ஒரு த்ரில்லரு. இந்த படங்களை இப்படி கொடுத்தவர் அடுத்து அப்படியே டோட்டலாக அந்த ஜேனர் மாற்றுறாரு. செம்பருத்தின்னு ஒரு படம் கொடுக்குறாரு. பார்த்தா விஷுவலாக அவ்வளோ அழகாக இருக்குது அந்த படம். இப்போ கூட நான் இன்றைக்கும் வந்து திரையில் பார்த்தா வந்து கண்களுக்கு விருந்தாக இருக்கிற படம் எதுன்னா அந்த செம்பருத்தி தான். 8-9 பாட்டு படத்தில். அதுக்கு முன்ன வரைக்கும் ஆமாம் பாடல்களுக்கு பெருசாக அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டார் R.
ரோஜா அறிமுகம் அதில்
K. Selvamani. இப்போ என்ன அது க்ரைம் த்ரில்லரு, இது ஃபாரஸ்ட்டு, இதில் ரெண்டு ரெண்டு பாட்டு தான் வச்சுருப்பார். இந்த படத்தில் வந்து 8 பாட்டு வச்சுருக்காரு. அதுலேயும் ஒவ்வொரு பாட்டுமே வந்து வேறு வெரைட்டி அட்டகாசமாக இருக்கும்.
பிரசாந்தை பார்க்கறதுக்கே வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணியிருப்பார். அடுத்தடுத்த படங்கள் கூட இப்போது செம்பருத்திக்கு பிறகு வந்து நிறைய படங்கள் பண்ணார். மக்களாட்சின்னு ஒரு படம் எடுத்தார்.
ரொம்ப மிகப்பெரிய வெற்றி படம் அது. மம்முட்டி நடிச்சிருந்தார். அதில் இவன் இப்போ R. K. Selvamani தொடாத துறையே இல்லைன்ற மாதிரி, அதில் அரசியல் சட்டையர் மாதிரி அந்த படம்.
Captain Prabhakaran ஆடியோ ரிலீஸ் மாதிரி பண்ணாங்கல்ல, அதுலேயே வந்து எல்லா ஆர் உதயகுமார் போன்ற இயக்குநர்கள்லாம் பேசும்போது இந்த படத்துக்கு ரீ ரிலீஸ்க்கு பிறகு இன்னும் அவர் புதிய படங்களில் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அமையும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துனாங்க.
ம். இல்லை இல்லை, அவருக்கு வாய்ப்பு இல்லாமல்லாம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் R. K. Selvamani அந்த லிஸ்ட்டில் சேர்க்கவே முடியாது.
இது சேர்க்க முடியாது.
எல்லாரும் வயசாயிடுச்சு, இல்லை அந்த ட்ரெண்டை விட்டுட்டாங்க, அதனால் படம் இல்லை அப்படின்னு மற்ற டைரக்டர் சொல்லலாம். செல்வமணி அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா அவராக தான் ஒதுங்கினார். எதுக்காகன்னா அவர் வந்து இந்த தொழிலாளர்கள் பக்கம், திரைப்பட தொழிலாளர்கள் பிரச்சனையை வந்து முழுசாக கையில் எடுத்தார்.
இந்த பெப்சியோடைய அந்த இது
அதுக்கு வந்து 100% சின்சியராக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காரு செல்வமணி. அதனால் வந்து ஒரு கால் இதில் ஒரு கால் அதில்னு செய்யக்கூடாதுன்ட்டு முழுமையாக தொழிலாளருக்காக வந்து அவங்க இருக்கார். அவர் நினச்சா இப்பயும் வந்து இதே மாதிரி ஒரு மக்களாட்சி மாதிரி படத்தை அவரால் எடுக்க முடியும். நான் ஒரு நாள் பேசும்போதும் சொன்னார், நான் விருப்பப்பட்டு தாங்க நான் ஒதுங்கி நிற்கிறேன், நான் நினச்சா நான் எப்போ வேணால் பண்ணுவேன் அப்படின்னாரு.
இப்போ இந்த தொழிற்சங்கத்தில் கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு அதிகமாக வந்துட்டு அவருக்கு அந்த தொழிலாளர் பிரச்சனைகள் அதை லீட் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவரே ஆக்சுவலாக அவரே பட அதிபர், அவரே ஒரு முதலாளி தான்.
ஆமாம்.
ஆனால் தொழிலாளிகளுக்காக வந்து தனது பணிகளை எல்லாம் விட்டுட்டு முழுமையாக வந்து, ஏன்னா அதை முழுசாக இருந்து செஞ்சால் தான் அவங்க பிரச்சனை தீர்க்க முடியும். சினிமாவில் இந்த பெப்சி பிரச்சனை அந்த மாதிரி தான்.
இல்லை, இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேசி ஆகணும். இந்த திரைப்பட கல்லூரிங்கிறது இருக்குல்ல, அது வந்து இப்போ கொஞ்சம் ஒரு ட்ரெண்டில் இல்லை.
ம்.
Vijayakanth வந்து அதை ஒரு ட்ரெண்டாக மாற்றினார். அந்த உள்ள மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அதை வந்து ஒரு ட்ரெண்டாக மாற்றினார்.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த காலகட்டத்தில் படிக்கிறதுக்கே நிறைய பசங்க அங்கே போய் சேர ஆரம்பித்தாங்க. குறிப்பாக டைரக்ஷன் கோர்ஸு. ஏன்னா வெளியே Vijayakanth மாதிரியான ஆட்கள் இருக்காங்கன்ற தைரியம். ஒரு பக்கம் Vijayakanth, இன்னொரு பக்கம் ஆபாவாணன், R Udhayakumar, இவங்க எல்லாருமே வந்து அந்த திரைப்பட கல்லூரிலேருந்து வர்ற பசங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காட்ஃபாதர் மாதிரி தான் Vijayakanth எல்லாம்.
ஆர் we Udhayakumar, Aabavanan
எனக்கு தெரிஞ்சு 8, 9 திரைப்படக் கல்லூரி மாணவர்களை வந்து அவர் இயக்குனர் அறிமுகப்படுத்தியிருக்கார்.
இயக்குனராக இருக்கார். அறிமுகம்.
அந்த காலகட்டத்தில் Vijayakanth வந்து ஒரு டாப் 3 ஆக்டரில் அவரும் ஒருத்தருங்க. ரஜினி, கமல், Vijayakanth, அதான் வரிசை.
இன்னொன்று படிச்சுட்டு வர மாணவனை நம்பி படம் கொடுக்கறது இருக்குல்ல, பணத்தை.
இவங்க யாருமே வந்து இப்போ இன்னைக்கு வந்து 2 படம் நடித்த ஒரு நடிகர் கூட புது டைரக்டருக்கு வாய்ப்பு தர மாட்டேன்றாங்க. பட் இவர் வந்து புகழ்பெற்ற நடிகர், மிகப்பெரிய உயரத்தில் இருந்தும் கூட அப்போ தான் வரான், படிப்பை முடிச்சுட்டு எந்த ட்ரைனிங் இல்லாமல் வரான், படம் கொடுக்குறாரு அவர்.
ஆமாம், ஒரு ஃபஸ்ட்டு படம் அதான், ஃபஸ்ட்டு படம் அதான். ஆமாம், ஜெயிச்சு காட்டினவர் வந்து R.K. Selvamani, ஆர் உதயகுமார் அதுவும் பண்ணிட்டார்.
நிறைய பேர் அதில் ஆர் மாதிரி நிறைய பேர் அதை பண்ணாங்க.
ஆமாம்
நம்பி படம் கொடுத்தவனுக்கு விசுவாசமாக இருந்தாங்க, சரியாக சக்ஸஸ் பண்ணி காமிச்சாங்க. அதுலேயே வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பையன் எங்கேயும் அசிஸ்டண்ட்டாக கூட இல்லை, என்னடா இவ்வளோ பெரிய படம் பண்ணியிருக்கான், பார்க்குறதே வித்தியாசமாக இருக்கேன்ட்டு. அப்புறம் பார்த்தா ஊமை விழிகள் அந்த செட்டுக்கு வந்து இவர் தான் ஹெல்ப் பண்ணார்.
ஆமாம்,
அவங்க வந்து 80ஸ்லன்னா இவர் 90ஸ்ல.
90s.
இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ கூலி ரிலீஸ் ஆகி அது இன்னும் அந்த ஃபீவர் போயிட்டு இருக்கிறதுனால வேறு படங்கள் எதுவும் இல்லை, புது படங்கள் இல்லாத இந்த சூழலில் இந்த படத்தை வந்து பெரிய அளவுக்கு ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு போடுறாங்க.
ஆமாம் ஆமாம், இது இந்த நம்பிக்கை வந்து வெவ்வேறு இயக்குநர்களும் அவங்களோட படங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க.
ஏற்கனவே நிறைய படங்கள் ஏற்கனவே ரிலீஸ் ஆகிருக்கு.
இப்போ டி ராஜேந்தர் வந்து உயிருள்ள ஒரு யுசா வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராகிட்டார்.
ஆமாம் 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 ஆமாம். அவரே புதுசாக படமே இப்போ டைரக்ட் பண்ண போகிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு கேப் ஆகி போச்சு இல்லை, சரி தான் இருக்குன்றதை காட்டுறதுக்காக வந்து அந்த படத்தை விடுறாரு போல இருக்குது.
நம்ம இந்த கூலி ரிலீஸ்னால ஒரு மீண்டும் ரீ ரிலீஸ் படத்தை பற்றி பேசுறது மாதிரி ஒரு சூழலும் இருக்குது இப்போ.
ஆமாம், கூலி ரிலீஸ் வந்து பல தியேட்டர்களை வந்து உயிர்ப்பிச்சிருக்கு. நான் இப்போ அண்மையில் வந்து ஒரு செய்தி பார்த்தேன், திருப்பூரில் வந்து தியேட்டரை க்ளோஸ் பண்ணிட்டுக்கிறாங்க. அண்மையில் தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, நடத்த முடியலன்ட்டு. கூலி ரிலீஸ் ஆன உடனே என்ன பண்ணிக்கிறாங்க, சீக்கிரம் போயிட்டு தியேட்டரை வந்து ரெனோவேட் பண்ணி அவசர அவசரமாக இங்கே படத்தை வாங்கி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தியேட்டரே நடத்த முடியாதுன்னு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. சரி நம்ம கண்டினியூ பண்ணலாம் தேட்டரை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சி தேட்டரை நடத்துகிறாங்க. இது வந்து பல திரையரங்குகளுக்கு வந்து உயிர் கொடுத்துருக்கு இந்த படம். அதை வந்து இது இப்போ இந்த மாதிரி படங்கள், ஆமாம், அடுத்தடுத்து இந்த படங்கள் வரும்போது வந்து அது ஒரு அவங்களுக்கும் வந்து உற்சாகமாக திரையரங்க தொழிலை பார்க்குறதுல அவங்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் இந்த படங்கள்லாம்.
இந்த ஒரு 10 நாளைக்கு பிறகு இது வருது Captain Prabhakaran. இப்போ நம்ம இனிமேல் புதிய படங்களை பற்றி பேசலாம். ஏன்னா இந்த வாரம் கூலி வாரங்கிறதுனால.
ஆமாம், அது அடுத்த வாரம் தான் புதிய படங்கள்.
ஆமாம்.
நம்ம அடுத்த வாரம் என்ன பார்ப்போம்.